வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 68 வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான யோகம், ஒன்றல்ல ரெண்டல்ல, முத்தான 3 யோகம் ஒரே நாள்ல வருது. இந்த யோகம் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். இவ்வளவு நாள் கூனி குறுகி போயிருந்த உங்களை தலை நிமிர கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. இந்த நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் உங்களோட கடனை தீர்க்க உதவும். உங்களோட பண சிக்கலையும் பண மோசடியால் நீங்கள் தத்தளித்துக் கொண்டிருந்தாலும் தவித்துக் கொண்டிருந்தாலும் கண்ணீர் கடலில் மூழ்கி இருந்தாலும் உங்கள் வேதனையை கடவுள் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். உங்களுக்காக கடவுள் நியாயம் கேட்கும் ஒரு நாள்ல தான் இந்த 3 அரிய கிரக சேர்க்கையும் வருது. 68 வருடத்திற்கு பிறகு ஆண்டவன் நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்த போறோம், என்னைக்கு எந்த ராசிக்கு இந்த அதி உன்னதமான நாள் அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய பல ராசி பலன் வீடியோவா இருக்கலாம், இது போல அரிய கிரகச்சேர்க்கையா இருக்கலாம், ஆலயங்களை பற்றிய அற்புத தகவல்களா இருக்கலாம், உங்களோட ஆன்மீக கேள்வி பதில்கள் சம்பந்தமான வீடியோவா இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்பொழுது உங்களை போல பல நபர்களுக்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அவர்கள் பார்ப்பதற்கு நீங்கள் ஒரு அடித்தளமாக இருக்கலாம். நீங்க நேரடியாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம் பண்ணணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். சிம்ம ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான முத்தான 3 கிரக சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குருவின் நட்சத்திரம் அப்படின்னா அது ஒண்ணு புனர்பூசம், இன்னொன்னு விஷாகம், இன்னொன்னு பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரம் தான் குரு பகவானின் நட்சத்திரம். இந்த குரு பகவான் மிதுன ராசியில, அதாவது உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் எப்பொழுதுமே பணத்தையும் பண குவியலையும் தங்கத்தையும் விஐபிகளின் அறிமுகத்தையும் நல்ல மனிதர்களையும் நல்ல மாண்புள்ள நம்ம நபர்களையும் நல்ல பண்புகள் உள்ள நல்ல குணநலன் உள்ள நபர்களையும் குறிக்கக்கூடியவர். குழந்தைகளை, குழந்தை பாக்கியத்தை, பதவியை, பெரிய அளவிலான சொத்தை எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். ஒருவருக்கு சுப காரியம் நடக்கணும், சுப நிகழ்ச்சி நடக்கணும், அவருக்கு மங்கள விஷயங்கள் விரைவாக நடக்கணும்னா குருவின் ஆதிக்கம் அவருக்கு ஜாதகத்தில் இருக்கணும் அல்லது கோச்சாரத்தில் வரணும். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது கூட முதல்ல ஜாதகத்தை எடுத்து நம்ம என்ன பார்க்கிறோம், குரு பலன் வந்துருச்சா, குரு பார்வை கிடைச்சிருச்சா, வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சான். அப்படிப்பட்ட குரு பார்வையை பார்த்து நம்ம எல்லாருமே எப்பவுமே ஆச்சரியப்படுவோம். எதனால? குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்ப குருவின் பெயர்ச்சி, குருவின் ஒவ்வொரு நகர்வுமே நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவிலான வெற்றியை தரும். நவ கிரகங்களின் குருவின் அமைப்பு சிறப்பாக இருந்துட்டா வாழ்க்கையில 60% வெற்றியை நம்ம பெற்றுவிடலாம். அப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். இந்த ஜூபிட்டரோட டிரான்சிட் ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் ஒரு பர்ஃபெக்டான சேஞ்ச், ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ், அவர்கள் எவ்வளவு கஷ்டத்துல, எவ்வளவு கண்ணீர்ல, எவ்வளவு வேதனையில் இருந்தாலும் அதை சரி செய்யும். அதுலயும் குறிப்பாக சிம்ம ராசிக்கு இப்ப அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனியில சனி பகவான் குருவின் வீட்டுல இருக்கிறனாலதான் ஓரளவுக்கு தாக்கம் குறைவுன்னு சொல்லலாம். நிறைய பேர் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க எங்க சிக்கல் கம்மி, நீங்க வேற குருஜி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சீங்க, உங்களுக்கு இருக்கிற சிக்கல் குறைவுதான். சனி குருவின் வீட்டுல இல்லாம வேற இடத்துல கடகராசிக்கு இருந்த மாதிரி தன் வீட்டுல இருந்திருந்தா இன்னைக்கு சிம்ம ராசியோட நிலைமையே வேற. அதனாலதான் பல்வேறு விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு மந்தத்தன்மை, உங்களுக்கு எல்லாத்துலயும் ஒரு சின்ன தடை தாமதம் இருக்கும். அதை எல்லாம் நீக்குவதற்கு இந்த அரிய கிரக சேர்க்கை, அற்புத கிரக சேர்க்கை பயன்படும். சிம்ம ராசியில நான் மக நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், பூரத்துல பிறந்திருக்கேன், உத்தரத்துல பிறந்திருக்கேன். எதுல பிறந்திருந்தாலும் இந்த வழிபாடும் இந்த கிரக சேர்க்கையும் உங்களுக்கு பரிபூரண தீர்வை தரும். இது எந்த விதமான சிக்கலை நீக்கும் அப்படின்னா, ஒண்ணு கடனை தீர்க்கும், இன்னொன்னு பண வரவில் இருந்த பணம் சார்ந்த சிக்கலை, பண வரவில் இருந்த தாமதத்தை, தடையை, மந்த நிலைமையை சரி செய்யும். நீங்க வேலை செய்யலாம், தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், சர்வீஸ் செக்டார்ல இருக்கலாம். உங்க எல்லோருக்குமே உங்களுக்கான பண வரவையும் பண வரவில் இருந்த பிரச்சனைகளையும் சிக்கலையும் சரி செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில், அதாவது மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அங்கே நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் சந்திரன் வந்து இணைவு பெறுகிறார் புனர்பூச நட்சத்திரத்திலேயே. குருவும் சந்திரனும் இணைந்தாலே அல்லது குருவும் சந்திரனும் பார்த்து கொண்டால் அதற்கு பெயர் கஜகேசரி யோகம். அதே போல குருவும் சந்திரனும் புனர்பூச நட்சத்திரத்திலே இணைவு பெறும் பொழுது குருச்சந்திர யோகமும் உங்களுக்கு நிகழ்கிறது. அப்ப குருச்சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் ஒரே நாளில் ஏற்படுகிறது. அந்த நாளில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப செவ்வாய் குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலே அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். குரு பார்வை பெற்றுகிறார். எங்கிருந்து? உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடமான மிதுன ராசியிலிருந்து பார்க்கிறார். குரு எந்த நட்சத்திரத்திலிருந்து பார்க்கிறார்? தன் சொந்த நட்சத்திரத்திலிருந்து தன் சொந்த நட்சத்திரத்தையே பார்க்கிறார். அங்கே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்ப குருவும் செவ்வாயும் இணைவு பெறுகிறார்கள் மூன்று விதத்தில். அப்ப அதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். குரு செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டுட்டாலே குருமங்கள யோகம். அதுல இந்த மாதிரி செவ்வாயும் குருவின் நட்சத்திரத்துல குருவும் குருவின் நட்சத்திரத்தில் இருந்தால் அதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த 3 யோகங்களும் என்னைக்கு வருது? அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. திங்கட்கிழமைங்கிற அந்த சோமவாரம் அப்படின்னாலே அது சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நாள். அப்ப சந்திரன் குருவோடு இணைந்து குரு சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் நிகழ்த்துறார். அப்ப சந்திரன் அன்னைக்கு வலிமையோடு இருக்கிறார். இப்ப சந்திரன் வலிமையோடு குரு வலிமையோடு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நடைபெறும் இந்த யோகத்தை சரியாக பயன்படுத்தினால் சகல விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் கடனும் பண சிக்கலும் பண வேதனையும் முழுமையாக தீரும் ஒரு உன்னத நாள். கடவுள் நமக்கு ஒரு விஷயத்தை காமிக்கிறார், ஒரு வீடியோவை நமக்கு காமிக்கிறார். எத்தனையோ வீடியோ சினிமா சார்ந்து, அரசியல் சார்ந்து, பொழுதுபோக்கு சார்ந்து, கலைத்துறை சார்ந்து எத்தனையோ தலைப்புகள்ல பல வீடியோக்கள் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் வருது. இந்த வீடியோவை கடவுள் ஏன் உங்க பார்வைக்கு காமிக்கிறார்? அப்ப உங்களோட வேண்டுதலும் உங்களோட பிரார்த்தனையும் உங்களோட தான தர்மங்களையும் மெச்சிய கடவுள் உங்களுக்கு சிக்கலை தீர்ப்பதற்கான வழியை காமிக்கிறதுக்கும் அதற்கான கதவை திறக்கும் விதமாக இந்த வீடியோவை உங்க கண்ணில் படுற மாதிரி செஞ்சிட்டார். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாள்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாளில் சகல விதமான செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தரக்கூடியவர் கடவுளில் சாட்சாத் தாய் மகாலட்சுமி தான். மகாலட்சுமியிடம் தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கு. அஷ்ட லட்சுமிகளிடம் தான் ஒரு லட்சுமிக்கு 2 செல்வம் வீதம் 8 லட்சுமியிடமும் 2ங்கிற அடிப்படையில 16 செல்வங்கள் அஷ்ட லட்சுமியிடம் உள்ளது. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் இந்த நாளில் வெற்றி பெறும். முன்னோர்கள் பொதுவாக சொல்வதுண்டு, நாளும் கோளும் பார்த்து செய்யும் எந்த விஷயங்களும் வெற்றி பெறும், எந்த விஷயங்களும் முழுமையான பலனை தரும். அப்ப இந்த நாள் தேய்பிறை அஷ்டமியா இருக்கு. தேய்பிறை அஷ்டமிங்கிறது எதுக்கு அப்படின்னா, உங்களோட மோசடி, உங்களோட சிக்கல், உங்களால ஒண்ணு முடியலைங்கும் போது கடவுளிடம் சரணாகதி அடைவதற்கு உகந்த நாள் அப்படின்னா அது தேய்பிறை அஷ்டமி. என்னால முடியலையப்பா, நீ எனக்கு சரி செஞ்சு கொடு அப்படின்னு கடவுளிடம் முறையிடுவதற்கும் கடவுளிடம் நியாயம் கேட்பதற்கும், உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டார், கடன் கொடுத்தோம், அல்லது டாக்குமெண்ட்டை வச்சு பணம் கொடுத்தோம், அல்லது டாக்குமெண்ட்டை நான் வந்து உதவி செய்யலாமேன்னு கொடுத்தேன், அல்லது நகையை வச்சு பணம் கொடுத்தேன், நகையை கொடுத்தேன், இன்னைக்கு என்னை ஏமாத்திட்டாங்க, அல்லது நியாயம் கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை சொல்றாங்க. நல்லாதான் இருக்காங்க. அவங்க கொடுக்கணும்னு நினைச்சா ஒரு நொடியில கொடுக்கலாம், ஆனா அவங்க கொடுக்க விரும்பல அப்படின்னா உங்கள் சார்பாக கடவுள் அவர்களிடம் நியாயம் கேட்பார். அவர்கள் மனமாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். அவங்க மனசு மாறி உங்ககிட்ட பணத்தை கொடுக்குறேன்னு சொல்ற நிலைமையை ஏற்படுத்தி தருவார் இந்த நாளில் கடவுளிடம் முறையிட்டார். அப்ப தேய்பிறை அஷ்டமி, குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இது எல்லாம் கூடி வரும் அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கடன் தீருவதற்காக 6 தேங்காய் உடைத்து 12 மூடியில் நெய் விட்டு இந்த தேங்காயின் கீழே வந்து நீங்க பச்சரிசியை பரப்பி அதன் மீது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது 6 தேங்காய் உடைத்து கடன் தீர்வதற்காக. பண சிக்கல், பண மோசடி, MLMல பணம் போட்டோம், பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டோம், சீட்டு கம்பெனியில பணம் போட்டோம், அல்லது சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தோம், தெரியாத நிறுவனத்துல பணம் போட்டு ஏமாந்துட்டோம், என் பத்திரத்தை இழந்துட்டேன், என் பொருளை இழந்துட்டேன் அப்படின்னா அதற்கு நியாயம் கேட்பதற்கும் அது உங்களுக்கு வருவதற்கும் அதில் உரிய நிவாரணம் கிடைப்பதற்கும் 8 தேங்காய் உடைத்து அந்த 16 மூடியில் நெய் விட்டு கீழே பச்சரிசி பரப்பி நீங்க மகாலட்சுமி ஆலயத்தில் தீபம் போடணும். இதுல தீபம் போடுவதற்கு நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளதான் இந்த தேங்காய் தீபம் நீங்க போடணும். ஆலயம் கட்டாயமாக லட்சுமியின் ஆலயமாக இருக்கணும். இப்ப லட்சுமியின் ஆலயம் நிறைய இடத்துல சிறிய ஆலயமா இருக்கு, அங்க வந்து காலையில மட்டும்தான் திறப்பாங்க, அல்லது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமியில மட்டும் திறப்பாங்க. அப்ப வந்து எப்படி அப்படின்னா இந்த நாள்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடை முழுவதும் திறந்திருக்கும். அப்ப அந்த ஆலயத்துல வந்து நீங்க தீபம் போடலாம். உங்களுக்கு உங்க ஊர்ல வாய்ப்பு இல்லைன்னா வேறு ஆலயத்துல போடலாமா, வீட்டுல போடலாமான்னா இந்த தீபம் லக்ஷ்மி ஆலயத்துலதான் போடணும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளதான் போடணும். இந்த நாள்ல இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல கடன் தீர்வதற்கும் பண வரவை அதிகரிப்பதற்கும் பண சிக்கலில் இருந்த மோசடியில் இருந்து நீங்கள் நிவாரணம் பெறுவதற்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கும் தன ஆகர்ஷணம் ஜன ஆகர்ஷணம் பெறுவதற்கும் சிறப்பு யாகமும் அன்னைக்கு நடைபெற இருக்கிறது. இந்த யாகத்திலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம், அல்லது தேங்காய் தீபமும் போடலாம், அல்லது யாகத்தில் கலந்து கொண்டு தேங்காய் தீபமும் நீங்க போடலாம். இந்த நாளில் இந்த யாகத்தில் தன ஆகர்ஷண எந்திரம், ஜன ஆகர்ஷண எந்திரம், சகலகாரிய சித்தி எந்திரம், இது மூன்றும் இணைத்து ஒரே எந்திரமாக வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு ஹோமத்திலும் மகாலட்சுமியின் பாதத்திலும் வைத்து பூஜிக்கப்பட்டு ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு வழங்கப்படும். இந்த தேங்காய் தீபம் வழிபாடு செய்வதற்கும் அஷ்டலட்சுமி நவகிரக வழிபாடு செய்வதற்கும் இந்த பிரத்யேக யாகத்தை நடத்தி வைப்பதற்காகவும் நானும் அந்த ஆலயத்திற்கு வருகிறேன். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து சேலம் நோக்கி வரும்போது கள்ளக்குறிச்சிக்கு அடுத்தது 25 கிலோமீட்டர்லையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்னா காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக போற்றப்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்துலதான் இந்த தேங்காய் தீப வழிபாடும் இந்த பண வரவிற்கான சிறப்பு ஹோமமும் அன்னைக்கு நடைபெறுகிறது.
ஒருவேளை ஹோமத்துல கலந்துக்க முடியாதவர்கள் எந்திரத்தை மட்டும் வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அல்லது எந்திரத்தை கொரியர் மூலமாக உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்தும் பெற்றுக்கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். அல்லது எந்திரத்தை மட்டும் நேரில் வந்து பெற்றுக்கொண்டு தேங்காய் தீபம் போடலாம். அல்லது எந்திரத்தை கொரியர் மூலமாக பெறலாம். இந்த வழிபாடு மகாலட்சுமிக்கு உகந்தது. இந்த ஆலயத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் பௌர்ணமியிலுமே நிறைய நபர்கள் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யறாங்க. அவர்களின் கடன் பெரிய அளவுல குறையிறத கண் கூட நம்ம பார்க்கிறோம். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு அக்டோபர் 13ஆம் தேதி தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதற்காகவும் இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காகவும் நானும் ஆலயத்துக்கு வரேன். அப்ப நீங்களும் அன்னைக்கு ஆலயத்துக்கு வாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையின் மூலம் அஷ்டலட்சுமியிடமும் நவ கிரகத்திடமும் பரிபூரணமான ஆசையை கேட்போம். நம்மளோட கோரிக்கைகளையும் வைப்போம். நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பொழுதுமே சக்தியும் வலிமையும் அதிகம். கூட்டு பிரார்த்தனையால் எதை செய்தாலும் அது உடனடியாக நடக்கும் என்பது ஐதீகம். அப்ப இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகம் இருக்கிறதுனால நவகிரகங்களின் நல்ல ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஒரு நல்ல நாளில் ஒரு நவகிரகங்களின் ஆசியும் நமக்கு கோள்களின் சஞ்சாரமும் சிறப்பாக இருக்கும் பொழுது, நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் பொழுது, நாளும் நட்சத்திரமும் சிறப்பாக இருக்கும் பொழுது நாம் செய்யும் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட வெற்றியை சிந்தாமல் சிதறாமல் பெறுவதற்கு நாம் எல்லோருமே இந்த நாளில் வந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கோ அல்லது எந்திரத்தை மட்டும் பெறுவதற்கோ அல்லது எந்திரத்தை கொரியர் மூலமாக பெறுவதற்கோ ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு கட்டாயம். ஏன்னா முன்பதிவு செஞ்சா மட்டும்தான் எந்திரத்தை அவர்கள் தயார்படுத்தி வைப்பாங்க, எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதே போல நீங்க கோவிலுக்கு வருவதற்கான லொகேஷன், வேற தகவல்கள் தெரியணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையே நீங்க தொடர்பு கொள்ளலாம். தேங்காய் தீபம் போடுவதற்கு முன்பதிவு தேவையில்லை. எந்திரத்தை பெறுவதற்கும் ஹோமத்தில் அமருவதற்கு மட்டும்தான் முன்பதிவு அவசியம். ஹோமத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் முன்பதிவு எடுக்கணும்னு ஆலயத்துல சொல்லி இருக்கிறதுனால நீங்க யாராவது கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியா நீங்க தொடர்பு கொண்டு உங்க பெயரை பதிவு செஞ்சிடுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல வாய்ப்பு கிடைக்கலைங்கிற அந்த தாமதத்தையும் அந்த ஒரு இதையும் நீங்க தவிர்க்கிறதுக்கு இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள தேங்காய் தீபம் போடணும். வேறு எங்கு மகாலட்சுமி ஆலயம் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள திறந்திருந்தாலும் நீங்கள் தேங்காய் தீபம் போடலாம். இதை வீட்டிலோ வேறு ஆலயத்திலோ போடுவது வந்து பலனை தராது. இந்த வழிபாட்டை சரியாக செய்யும் பட்சத்தில் உங்களுக்கான கடன், உங்களுக்கான பணவரவில் இருந்த சிக்கல் சரியாகும். இந்த எந்திரம் தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண எந்திரம், சகல காரிய சித்தி எந்திரம்னா என்ன அப்படின்னா, தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணம்னா கவருதல். அதே போல ஜனம் என்றால் மக்கள், ஆகர்ஷணம்னா கவருதல். சகல காரிய சித்தி அப்படின்னா சகலம் என்றால் அனைத்தும், காரியம் என்றால் முயற்சிகள், செயல்கள், வேலைகள், நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள், திட்டங்கள். சித்தி என்றால் நிறைவேறுதல். அப்ப அனைத்து எண்ணங்கள், திட்டங்கள், ஆசைகள் நிறைவேறும் எந்திரம்.
நமக்கு வாடிக்கையாளர்களை நாம் சந்திக்கும் நபர்கள் நமக்கு பாசிட்டிவாக இணக்கமாக பதில் சொல்வதற்கும், நம்மளோட பணத்தை திருப்பி தருவதற்கும், நம் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் பயன்படும். தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம், அலுவலகத்துல உங்க பாக்கெட்லையும் இந்த ஜன ஆகர்ஷண இந்த எந்திரத்தை நீங்க எப்பவும் பயன்படுத்தலாம். அப்ப தன வரவுனா செல்வம், அப்ப தன ஆகர்ஷணம் செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. அப்ப இந்த மூன்றும் சேர்ந்து ஒரே எந்திரமாக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு உங்களுக்கு அன்னைக்கு வழங்கப்படும். இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.